Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ருசியான பேபி பொட்டேட்டோ ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கால் கிலோ அளவு சின்ன சின்ன பொட்டேட்டோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த சைஸில் நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு ரெண்டு விசில் நம்ம குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சோம்னா ரொம்ப குழஞ்சிரும். ரெண்டு விசில் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வேக வச்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு நம்ம மசாலா வந்து வறுத்து அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துடலாம். வரமிளகாய் வந்து கொஞ்சம் நல்லா வறுப்பட்டால் அந்த வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு வரமிளகாய் சேர்க்குறேன். இது கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கு பிறகு மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை தான். அடுத்ததாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு தோல் நீக்காமல் அப்படியே சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டுட்டு இருக்கும்போதே இதில் ஒரு சின்ன துண்டு பாருங்கள், இந்த அளவு கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். எள்ளு வந்து உங்களுக்கு சீக்கிரமாக பொரிஞ்சிடும் அப்படின்றதுனால கடைசியாக சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுத்த இந்த மசாலா கூட ஒரு தக்காளியில் பாதி தக்காளி மட்டும் சேர்க்குறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், அதனால சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பேஸ்ட் மாதிரி. பாருங்கள், வறுவலுக்கு தேவையான மசாலா வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் தோலை மட்டும் நம்ம நீக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
இப்போ இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்குலையும் நம்ம தோல் நீக்கிடலாம். இப்போ எல்லா உருளைக்கிழங்குலையுமே தோல் நீக்கியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இதிலே கொஞ்சம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா வறுத்து விடணும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாங்க. கருப்பு மிளகுத்தூள் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நறுக்கிய கொத்தமல்லியில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான பேபி பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.